Preview.
இவன் ப்ராஃபட்டா இல்லையா, இந்த மனிதன் இறைவாக்கினரா இல்லையா என்பதை நீங்கள் எப்படி கண்டுகொள்வீர்கள்? எந்த வழியிலே கண்டுகொள்வீர்கள்? இவர் உண்மையிலேயே ப்ராஃபட் தானா இல்லையா என்பதை நீங்கள் எப்படி அறிந்து கொள்வீர்கள்? எப்படி புரிந்து கொள்வீர்கள்? அன்புக்குரியவர்களே, ஒரு இறைவாக்கினன் என்கின்ற மனிதன் தெய்வ பயத்தோடு வாழ்வான். How do I recognize him as a prophet? He will have the fear of God. The second one, he will always long for fulfilling the will of God, not him. அந்த மனிதன் எப்பொழுதும் கடவுளுடைய சித்தம், திட்டத்தை நிறைவேற்றக்கூடியவனாகவே இருப்பான். கடவுளுடைய சித்தம் என்ன, கடவுளுடைய விருப்பம் என்ன, அதையே யோசித்துக்கிட்டு இருப்பான், அதையே யோசித்துக் கொண்டிருப்பான். இந்த லவ் பண்ற பிள்ளைகளை பாருங்க, வேற எதையுமே யோசிக்க முடியாது. இந்த பைய பாருங்க, மென்டல் மாதிரியே இருப்பான், என்ன சொன்னாலும் விளங்காது. ரெண்டு கொட்டு கொட்டினா தான் புரியும். It takes time. ஆண்டவருக்குள்ளாக வந்தோம் அப்படிதான் ஆண்டவரே யோசித்துக்கிட்டு இருக்கிறான். Every time they reflect on God, keep God in the first place. அப்படின்னா என்ன? இந்த இறைவாக்கினன் ஆண்டவர் மீது பைத்தியமாய் இருப்பான். யார் மீது? ஆண்டவர் மீது பைத்தியம். These prophets are the people, they are mad after God. For them only one thing is needed. I have to fulfill the will of my God. அவர் சொல்வதை அப்படியே செய்வது, அப்படியே செய்வது. மூன்றாவது, இறைவாக்கினரை எப்படி அறிந்து கொள்வது? அவர் வாழ்விலும் வார்த்தையிலும் செயல்களிலும் ஆண்டவரை பிரதிபலிப்பார். He will resemble and he will reveal in his words, in his life, as well as in his action. எல்லாவற்றிலும் அவர் இயேசுவை பிரதிபலித்துக் கொண்டே இருப்பார். He'll be going on resembling God, resembling Jesus.
The Bible says, Joel chapter two, verses from twenty-seven to twenty-nine. யோவேல் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை.
இஸ்ரவேல் நடுவில்
இஸ்ராயேல் நடுவில் நான் இருக்கின்றேன்.
நான் இருக்கின்றேன்.
I am in the midst of the people of Israel. I am in the midst of the people of Israel. Yes.
ஆண்டவராகிய நானே
ஆண்டவராகிய நானே
உங்கள் கடவுள் என்றும்
உங்கள் கடவுள் என்றும் என்னை அன்றி வேறு எவரும் இல்லை என்றும்
என்னையன்றி எவரும் வேறு எவரும் இல்லை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். There is only one God, that's me, me alone, and there is no other God. இந்த உலகில் ஒரு கடவுள் உண்டு, அது நான் தான். என்னை தவிர வேறு ஒரு கடவுள் உங்களுக்கு இல்லை. அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள். They will know that. They will know that there is only one God. அவர்களுக்கு தெரியும் ஒரே ஒரு கடவுள், அது நான் தான் என்று அவர்களுக்கு தெரியும். அது நான் என்பது அவர்களுக்கு தெரியும். You see? நான் தான் என்று அவர்களுக்கு தெரியும். மேல வாசிங்க.
இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள்.
இனிமேல் என் மக்கள் ஒரு பொழுதும் நிந்தைக்குள்ளாக மாட்டார்கள். I want to tell you the secret of the call of prophecy as well as call of a prophet. What do they do? இறைவாக்கு உரை உரைக்கக்கூடிய அந்த அழைத்தலும் இறைவாக்கினராய் வாழக்கூடிய அந்த அழைத்தலிலும் என்ன நடக்கும், எது நடக்கும், என்ன நடக்கும், எது நடக்கும்? மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுதெல்லாம், வேதனைகளை சந்திக்கின்ற பொழுதெல்லாம், கலக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கின்ற பொழுதெல்லாம் இந்த இறைவாக்கு உரைப்பவர்கள் அவர்களை தேற்றுகிறார்கள், திடப்படுத்துகிறார்கள், சரி செய்கிறார்கள். A call for prophesying and call for being a prophet, what do they do? They always comfort people, console people, they help people, they direct the people in the right way, the right path. Every time the Catholic Church is always blessed with the Pope is a living prophet. Not only for the Catholic Church, for the whole world. The Pope leads. The Pope comforts.
There is only one person to resemble purely Jesus is the Holy Pope. இந்த உலகத்தில் ஒருவர் மட்டும்தான். இந்த உலகத்தில் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய இயேசுவாக, இறைவாக்கினராக முழுமையாக தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒருவர் யார் என்று சொன்னால் அது நம்முடைய பாப்பரசர். இயேசு அந்த உலகத்தில் நம்ம இன்றைக்கு பார்க்க முடியல. ஆனா இயேசுவை இன்றைக்கு பிரதிபலிக்கக்கூடியவராக, பேதுருவுடைய அந்த வழித்தோன்றலாக நாம் பார்ப்பது பாப்பரசர். The mouthpiece of God. ஒரு சிலர் என்ன செய்யறாங்க? கிஃப்ட் கொடுக்குறாங்க. நிறைய கிஃப்ட் வரும்ல. ஆமா, அவங்க சொல்றாங்க, இதை நீங்க தான் பயன்படுத்தணும் சொல்றாங்க. You have to use it. ஆயிரம் கிஃப்ட் வருது, ஆயிரம் கிஃப்ட் அவர் எப்படி பயன்படுத்த முடியும்? சரி, ரொம்ப சந்தோஷம், கொடுங்க அப்படின்னு அவரு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. என்ன? எல்லாருக்கும் ஜெபமாலை, எல்லாருக்கும் ஜெபமாலை. அப்படியே என்ன சொல்றது, அந்த இது மாதிரி எடுத்து வராங்க, எல்லாருக்கும் ஜெபமாலை. இதுல என்ன பியூட்டி தெரியுங்களா? அவரை பார்த்த உடனே அப்படி மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. When you look at the Pope, there is happiness. இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். When you look at the Pope, when you look at the prophet, people should feel that happiness. ஒரு இறைவாக்கினரை பார்க்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி வர வேண்டும். திருச்சபையிலும் சரி, உலகத்திலே சரி, when there is something wrong, Pope is the first person who warns. உலகத்திலும் திருச்சபையிலும் எங்க பிரச்சனைகள் வருகின்றதோ, வருகின்ற பொழுது அவர் என்ன செய்யறாரு? எச்சரிக்கிறாரு. அவர்தான் முதல் மனிதராக இருக்கிறார். Pope is a living prophet. Every Pope is a living prophet. Pope என்ன செய்யறாரு? திருச்சபையினால அத்தாரிட்டிஸ் ஒரு சில பிரச்சனைகள், டிவிஷன்ஸ், அவங்க இடத்துல நேரடியா போயிட்டு அவங்க இடத்துல திருச்சபை சார்பாக மன்னிப்பு கேட்கிறார். When issues took place, when division took place in the church, when they got split in different parts of the world, when Pope goes there, maybe someone has done something wrong. Now he plays the role of rectification. Prophet is the one who rectifies. Rectification என்ன சொல்லுவோம் தமிழ்ல?
சரிப்படுத்துறது.
சரிப்படுத்துதல். சரிப்படுத்துறார். Catholic Church is always a blessed church, is a holy church. Of course, there are problems, crisis. We don't say no. நம்முடைய திருஅவையில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு, நிறைய சவால்கள்லாம் இருக்கு, குறைகள் இருக்கு. But the Pope is always a living prophet. அதனால தாங்க ரெண்டாயிரம் வருடம், இரண்டாயிரம் வருடங்களில் எத்தனையோ பிளவுகள், எத்தனையோ பிரச்சனைகள், திருச்சபையுடைய அப்படி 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 கட்டி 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 போகுது பார்த்தீங்களா? Because the call and role of a prophet is to rebuild and to safeguard and to take care. ஒரு இறைவாக்கினருடைய அழ- அழைத்தல் என்ன? மீண்டும் கட்டி எழுப்புவது, கட்டி இருப்பதை பாதுகாப்பது.